Hi hello friends, welcome to our channel. நான் இந்த சாரியை மீஷோலேருந்து தான் வாங்கினேன். நான் வாங்கினப்போ இதோட ரேட்டு டூ ஹண்ட்ரட். பட் இப்போது இதோட ரேட்டு பார்த்திங்கன்னா இருநூற்றி எண்பத்தஞ்சு. லிங்க் நான் ஃபஸ்ட்டு கமெண்டில் பின் பண்ணுறேன், தேவைப்பட்டால் வாங்கிக்கோங்க. எனக்கு ரேட்டு கம்மியான சாரி வாங்கி இது போல் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறது தான் பிடிக்கும். இப்போது இந்த சாரிக்கு எப்படி ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணலான்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்படியே வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை போடுங்க. எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோஸ் பார்த்துட்ருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் already back neck design video சேனலில் போட்டிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்கும் ஃபஸ்ட்டு கமெண்டில் பின் பண்ணுறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த மாதிரி ப்ளவுஸ் ட்ரை பண்ணுங்கள். நான் கிராஸ் கட் ப்ளவுஸ் கட் பண்ணுறதுக்குன்னு இது போல் சார்ட்டை ஃபஸ்ட்டே கட் பண்ணி வச்சுருக்கேன். இது போல் என்னோடய ரெகுலர் கஸ்டமருக்கும் கிராஸ் கட் பண்ணுறதுக்கு சார்ட்டை நான் இது மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்படி கட் பண்ணி வச்சுருந்தா ஈஸியாக ப்ளவுஸ் கட் பண்ணலாம். கட் பண்ண வேண்டிய மெயின் கிளாத்தையும் லைனிங் கிளாத்தையும் சேம் டைமில் கட் பண்ண முடியும். நான் இப்போது ஃபஸ்ட்டு மெயின் கிளாத்தை கட் பண்ணுறேன், அப்புறமா லைனிங் கிளாத்தை கட் பண்ணுறேன். இந்த ப்ளவுஸுக்கு நான் டபுள் கலரில் கிளாத்து சூஸ் பண்ணியிருக்கேன். ஏன் நான் டபுள் கலரில் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலி இந்த சாரிக்கு ப்ளவுஸ் வந்து மல்டி கலரில் கொடுத்துருக்காங்க. மோஸ்ட்லி பிங்க் காம்பினேஷனில் தான் இருக்குது. என்னோடய ஃபேஸுக்கு இந்த பிங்க் செட் ஆகாது, என்னை நல்ல பிளாக்காக காட்டும். எனக்கு மட்டும்தான் செட் ஆகலையோ என்னமோ தெரியலை. ஸோ நான் க்ரீன் கலரை சூஸ் பண்ணினேன். அப்புறம் ஹேண்டுக்கு பார்த்தீங்கன்னா சாரியில் இருக்கிற ப்ளவுஸ் கிளாத்தை எடுத்திருக்கேன். அதில் பார்த்தீங்கன்னா லாவெண்டர் கலரை கிளாத் நான் ப்ளவுஸுக்கு வந்து எடுத்திருக்கேன். இப்போ ப்ளவுஸோட lining and blouse cloth main கிளாத்தை வந்து கட் பண்ணி எடுத்தாச்சு. நான் பின்பக்க கழுத்துக்கு என்ன மாடலில் ஸ்டிச் பண்ணணும் அதே டிசைனை தான் ஃப்ரண்ட் கழுத்துக்கும் ஸ்டிச் பண்ணுறேன். ஸோ அந்த மாடலில் தான் முன்பக்க கழுத்தும் வரைஞ்சி எடுக்கிறேன். இந்த நெக் பேட்டர்ன் பிடிச்சிருந்தால் பேக் நெக் டிசைன் ஸ்டிச் பண்ண வீடியோ சேனலில் இருக்குது, பாருங்கள். இந்த நெக் பேட்டர்ன் பிடிச்சிருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள். இன்னும் நிறைய வீடியோஸ் போடுறதுக்கு என்ன மோட்டிவ் மோட்டிவேட் பண்ணுறதா இருக்கும். இந்த நெக் பேட்டர்ன் வரைகிறதுக்கு ஸ்கேலில் ஃபஸ்ட்டு அரை இன்ச்சு உள்ளாடி தள்ளி இது மாதிரி கோடு போட்டு எடுத்துக்கோங்க. இப்போது அந்த ரவுண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள், அதை வச்சு இது மாதிரி வரைஞ்சி எடுத்துக்கோங்க. அப்போது நெக்கோட பேட்டர்ன் ரெடி ஆகிரும். அப்புறமா நம்ம மிஷினில் வச்சு கட் பண்ணி எடுத்தால் போதும். இந்த டிசைனோட ஃபுல் வீடியோ பார்த்திங்கன்னா என்னோடய சேனலில் இருக்குது. உங்களுக்கு இது மாடல் பிடிச்சிருந்தா நீங்கள் போய் பார்க்கலாம். ஷோல்டர் பகுதியில் அரை இன்ச்சு விட்டுட்டு தான் நீங்கள் மார்க் பண்ணணும், இல்லைன்னா ஸ்டிச் பண்ணும்போது டிசைன் மாறிடும். இந்த வீடியோவில் முன்பக்க கழுத்தும் ஹேண்ட் மாடலும் தான் நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ நான் டீட்டெயிலாக வேறு கட்டிங்ஸ் பற்றி சொல்லலை. இப்போ நான் முன்பக்க பட்டியும் ஐயூக்கு பட்டியெல்லாம் கட் பண்ணி எடுத்தாச்சு. அப்புறமா ஹேண்டை கட் பண்ணலாம்.
Heart is where you are.
I still think of you.
Already நான் சொன்னது போல தான் ஹேண்டுக்கு சாரியில் இருக்கிற கிளாத்தை தான் சூஸ் பண்ணினேன். இப்போது இதை ரெண்டாக கட் பண்ணலாம். நியூ மாடல் puff sleeve தான் தைக்க போகிறேன். அதனால தான் ஹேண்டு ஷேப்புக்கு கட் பண்ணலை. ப்ளீட்ஸ் எடுத்து ஸ்டிச் பண்ணிவிட்டு லைனிங் கிளாத்தை வச்சு கட் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு லைனிங்கை கட் பண்ணலாம். கைக்கு செவன் இன்ச் எடுத்தேன். நீளம் வந்து செவன் இன்ச் எடுத்திருக்கேன். வண்ணம் பார்த்திங்கன்னா பத்து இன்ச் எடுத்திருக்கேன். இனி இந்த அளவுகளுக்கு ஷேப்பை வரைஞ்சி கட் பண்ணி எடுக்கலாம். இப்போது நாம் கட் பண்ணி வச்சுருக்க மெயின் கிளாத்தை ஃபுல்லாக இது போல் ஒன் இன்ச் மார்க் பண்ணலாம். எதுக்கு ஒன் இன்ச் மார்க் பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டு சைஸில் ப்ளீட்ஸ் எடுக்கிறதுக்கு தான். தென் ப்ளீட்ஸ் எடுத்ததுக்கப்புறமா அதை ஜாயின் பண்ணி பார்டர் ஸ்டிச் பண்ண நான் இந்த ஆரஞ்சு கலர் கிளாத்தை வந்து சூஸ் பண்ணினேன். இது சாரியில் இருந்த ப்ளவுஸ் பீஸ் தான், அதில் இருந்தால் எடுத்திருக்கேன். இதையும் இப்போது ரெண்டாக கட் பண்ணி எடுக்கலாம். இப்போது கட்டிங்ஸ் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா ஸ்டிச் பண்ண ஆரம்பிக்கலாம். நான் ப்ளவுஸில் மெயின் கிளாத்தில் வந்து ஒன் இன்ச்சு வச்சு எடுத்தேன் பார்த்தீங்களா, அதை வந்து இது மாதிரி ஒவ்வொரு ப்ளீட்ஸாக எடுக்கலாம். ஒன் இன்ச்சு விட்டு ஒன் இன்ச்சு எடுக்கணும். ஒன் இன்ச் மார்க் பண்ண ஒரு பீஸை நீங்கள் பிடிச்சிங்கன்னா, ஒரு லைனை பிடிச்சிங்கன்னா அதுக்கப்புறமா அடுத்த மார்க்கிங்கை பிடிங்க. இப்போது நடு சென்டர்லேருந்து இப்படி பிடிச்சதுக்கப்புறமா அதை சேர்த்து ஜாயின் பண்ணணும். அப்புறமா நடு சென்டர்லேருந்து திரும்ப அடுத்த சைடுக்கு இது மாதிரி ஒன் இன்ச்சு விட்டு ஒன் இன்ச்சும் அந்த மார்க்கிங்கை பிடிச்சி எடுக்கணும். இப்போது இதில் ஒரு ஸ்டிச்சு கொடுக்கலாம். அடுத்தது இப்போ லெஃப்ட் சைடு பிடிச்சி எடுத்தீங்கன்னா அடுத்தது ரைட் சைடு பிடிச்சி எடுங்க. ரிவர்ஸில் எடுக்கணும்.
I remember when we were staring at a photo. Don't forget the way you look me in the eyes. And I
இப்போது இந்த வீடியோவில் பாருங்கள், நடு சென்டரில் இருந்து லெஃப்ட் சைடு எடுத்தீங்கன்னா அடுத்து ரைட் சைட்லேருந்து இது மாதிரி ப்ளீட்ஸ் எடுங்க. அப்புறமா அதை மிஷினில் வச்சு அடிக்கணும்.
Remember when we were staring at a photo. Don't forget the way you look me in the eyes. And I keep you in my heart.
இப்போது அந்த ப்ளீட்ஸ் இருக்கிற இடத்துல ரெண்டு மூணு ஸ்டிச்சஸ் போட்டு எடுத்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நடு சென்டர் வந்து தனியாக இருக்கும். ரெண்டு சைடும் நடு சென்டரை பார்த்து ப்ளீட்ஸ் இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போது இது வந்து ப்ளீட்ஸை வந்து நம்ம அரேஞ்ச் பண்ணினதுக்கப்புறமா அயன் பண்ணி எடுக்கும்போது கரெக்டான டிசைன் கிடைக்கும். நான் அயன் பண்ணிவிட்டு காட்டுறேன். இப்போது நீட்டாக இதை நம்ம ஸ்டிச் பண்ணி எடுக்கலாம். கை ஷேப்புக்கு விரித்து வச்சு நம்ம இது மாதிரி மிஷினில் ஸ்டிச் பண்ணி எடுக்கலாம் எண்டில்.
இப்போது ஒவ்வொரு பிளேட்ஸும் எடுத்து நீட்டாக அரேஞ்ச் பண்ணதுக்கப்புறமா லைனிங் வச்சு நம்ம அடித்து எடுக்கலாம். லைனிங்கை பேக் சைடு அடித்து எடுத்துக்கோங்க. அடித்து மறைக்க வேணாம், அடித்து மட்டும் எடுத்தால் போதும். இப்போது கரெக்டாக அடித்து பேலன்ஸை வந்து நம்ம கட் பண்ணி எடுக்கலாம்.
And I keep you in my heart, in my heart is
இப்போது ரெண்டு கிளாத்தையும் இது மாதிரி அடித்து எடுத்ததுக்கப்புறமா நம்ம பார்டர் வைக்க போகிறோம். ஆரஞ்சு கலர் கிளாத்தை வந்து இதுக்கு பார்டர் வைக்கலாம்.
Staring a photo. Don't forget the way you look me in the eyes. And I keep you in my heart, in my heart is where you are. I still think of you, I want you coming back. Call me when you want, baby, I can take it on my heart. Oh, yeah, yeah. Give me your love, yeah, yeah. Call me when you want, baby, I can take it on my heart. Oh, yeah, yeah. Give me your love, yeah, yeah, yeah. I remember when we were staring at a photo. Don't forget the way you look me in the eyes. And I keep you in my heart.
இப்போது நம்ம பார்டர் அடித்ததுக்கப்புறமா கையோட ஷேப்பை வந்து கரெக்டாக நம்ம கட் பண்ணி எடுக்கலாம். எக்ஸ்ட்ரா கிளாத்தை எல்லாம் கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா நீட்டான ஒரு டிசைன் கிடைக்கும். இதை இப்போ நம்ம அயன் பண்ணதுக்கப்புறமா நடு சென்டரில் ஒரு சின்னதாக ஒரு ஸ்டோன் ஒர்க்கு கொடுத்தா ஹேண்ட் ரெடி ஆகிடும். அப்புறமா நம்ம ப்ளவுஸில் எடுத்து வச்சு ஸ்டிச் பண்ணால் போதும். இப்போது ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணதுக்கப்புறமா பாருங்கள் அதோட டிசைனை. கிளாத் வந்து நல்லா சுருங்கி இருக்கிறனால ஒரு மாதிரி இருக்குது. இப்போ நம்ம இதை அயன் பண்ணும்போது பர்ஃபெக்டான ஒரு டிசைன் கிடச்சி. இப்போ நம்ம இந்த ஹேண்டை வந்து ப்ளவுஸ் பீஸோட வந்து அட்டாச் பண்ணலாம். ஷோல்டரில் அட்டாச் பண்ணதுக்கப்புறமா நம்ம ப்ராப்பராக எப்படி ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுவோமோ அது மாதிரி ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணி எடுக்கலாம். கடைசியில் பாருங்கள் இதோட அவுட்லுக் எப்படி இருக்குன்னு. எனக்கு இது ரொம்ப பர்ஃபெக்டாக எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து.
I remember when we were staring at a photo. Don't forget the way you look me in the Eyes. And I keep you in my heart. In my heart is where you are. I still think of you. I want you coming back.
இப்படி பேசாத. இப்போது ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணதுக்கப்புறமா பேக்கில் நாட் வச்சு அடித்து எடுக்கலாம். இந்த ப்ளவுஸ் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. சாரியோட ப்ளவுஸை ஸ்டிச் பண்ணால் நம்ம சாரி கட்டும்போது ஒரு எடுப்பே இருக்காது. அந்த அளவுக்கு தான் அதோட கிளாத் இருக்குது. ஏன்னா மல்டி கலரில் இருக்குது, சாரியும் மல்டி கலரில் தான் இருக்குது. ஸோ இப்படி நீங்கள் ஸ்டிச் பண்ணி போடும்போது கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு லுக் கொடுக்கும், நல்ல ஒரு பர்ஃபெக்ட் ஃபி ஃபினிஷிங்காக இருக்கும். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்து. ஓகே, இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். அப்படியே என்னோடய ப்ளவுஸ் எனக்கு செட் ஆகுதான்னு சொல்லுங்கள். மாடல் எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போடுங்க. எங்கள் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோஸ் பார்த்துட்ருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.
I remember when we were staring at a photo. Don't forget the way you look me in the eyes. And I keep you in my heart. In my heart is where you are. I still think of you. I want you coming back. I remember.